எளிதாக அடக்கியதோடு அவற்றின் விஷத்தை மருத்துவமாக பயன்படுத்தினார். இவரது பாடல்களில் ஆடு பாம்பே என்ற வரி மனித ஆன்மாவின் துடிப்பை குறிக்கும். இலக்கிய பங்களிப்பு. பாம்பாட்டி சித்தர் எழுதிய சித்தாரூடம் எனும் நூல் குண்டலினி யோகம் மற்றும் ஆன்மீக தத்துவங்களை எளிய தமிழில் விளக்குகிறது. அவரது பாடல்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவின் ஒருமைப்பாட்டை குறிக்கின்றன. எடுத்துக்காட்டாக 1. முக்கணியுஞ் சர்க்கரையும் மோதகங்களும், 2. முதிர்சுவை பண்டங்களும் முந்தியுண்டவாய், 3. மிக்க உயிர் போன பின்பு மண்ணை விழுங்க, 4. மெய்யாக கண்டோமென்றாடாய். பாம்பே சமாதி மற்றும் மரபு ஜீவசமாதி சங்கரன் கோவில் மற்றும் உள்ளன. மருதமலையில் உள்ள முருகன் கோவிலில் பாம்பாட்டி சித்தர் குகை இன்றும் யாத்ரீகர்களை ஈர்க்கிறது. தத்துவ பாரம்பரியம். குண்டலினி சக்தியை எழுப்பி ஆன்மீக விடுதலை அடைவதே அவரது போதனையின் மையமாக இருந்தது. இவரது வாழ்க்கை ஆன்மீக மாற்றத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. பாம்பு பிடாரனிலிருந்து சித்தராக மாற்றம். பாம்புகளை கொல்வதை விடுத்து அவற்றின் மூலம் ஆன்மீக உண்மைகளை அறியத் தொடங்கியது அவரது வாழ்க்கையின் திருப்புமுனை. மருத்துவ திறமை. பாம்பு கடி மற்றும் பிற நோய்களுக்கு மூலிகை மூலம் சிகிச்சை அளித்ததாகவும் கூறப்படுகிறது.